அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தா சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தா கற்பாறையின் நான் காலூன்றி நிற்கச் செய்தா என் காலடிகளை உறுதிப்படுத்தினா புதியதொரு பாடலை நம் கடவுளை புகழும் பாடலை என் ஆவினின்றுழச் செய்த பலியையும் காணிக்கையையும் நீர் வேறும்பவில்லை எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீ கேட்கவில்லை ஆனா என் செவிகள் திறக்கும்படி செய்தி எனவே இதோ வருகின்றே குமது திருவுளம் நீரைவேற்ற ஆண்டவரே குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என் கடவுளே உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றே உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றே நான் என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தே நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை ஆண்டவரே நீரிதை அறிவி Tira.